வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் இதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் ஒன்றாம் நாள் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், சிராவண மாதம் ஆவணி மாத பிறப்பு. ஆகவே ஒவ்வொரு மா தமிழ் மாதமும் தர்ப்பணம் செய்யும் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யும் அன்பர்கள் அனைவரும் இன்றைய தினம் கண்டிப்பாக தங்களது பித் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்து பித்திருக்களுடைய பரிபூர்ண கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அதைவிட மிகவும் முக்கியமானது என்னவென்றால், இன்றைய தினம் சனி பிரதோஷம். மிக மிக விசேஷமான பிரதோஷம் சனிக்கிழமை. அதாவது பிரதோஷங்கிறதே சனிக்கிழமையும் சோமவார பிரதோஷம்னு சொல்லுவாள். அந்த சோமவாரங்கிறது திங்கக்கிழமை. இந்த ரெண்டு நாள்லேயும் பிரதோஷம் வந்ததுன்னா அவ்வளவு விசேஷம். அதனால் இந்த முறை வரக்கூடிய இந்த சனி பிரதோஷத்தினால அன்றைய தினத்தில் தாங்கள் அனைவரும் உங்களது அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு மாலை வேளையில் பிரதோஷ காலத்தில் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு தங்களால் முடிந்த அளவு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து சாட்சாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை இன்று தங்கள் வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்வத்சரே, தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் ஒன்றாம் நாள், ஆங்கில மாதம் தேதி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம். சூரியோதயமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே, ருது வருஷ ருது, மாசமானது ஸ்ராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி ஐம்பத்து ஆறு நாழிகை முப்பத்தி ஆறு வினாடி. பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இன்றைய ஸ்ரார்த்த திதியானது சூன்ய திதி. சூன்ய திதி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரே தமிழ் மாதத்தில் இரண்டு திதிகள் வறுமையானால் முதல் திதியானது சூன்ய திதி, கடைசியாக வரக்கூடிய திதி தான் சிரார்த்த திதி. ஆகவே இன்றைய தினத்திலே இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவிகள் சௌர்வாதிமானக்காரர்களுக்கு மட்டும் சூன்ய திதியாக இருப்பதால் தங்களது பித்திருக்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக தாங்கள் அனைவரும் உங்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. இரண்டாவதாக வரக்கூடிய திரையோதசி திதியில்தான், அதாவது ஆவணி மாதம் முப்பதாம் நாள் அன்றைய தினத்தில் தான் செய்ய வேண்டும். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபட்ச வளர்பிறை திரையோதசியாம் திரையோதசி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சிராவண மாதம் ஆவணி மாதம் திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
இது சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரை. கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் பதினோரு நாழிகை இருபத்தி ஆறு வினாடி, அதாவது காலை பத்து மணி நாற்பது நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே ஆவணி மாதத்தில் ஆவணி மாதம் பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் தங்களது பிறந்த நாளை இன்று நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் மீண்டும் இதே பூர்வாஷாடா நட்சத்திரமானது பூராட நட்சத்திரமானது வருகிறது. அன்றைய தினத்தில் தான் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்தயோகம். இன்றைய விசேஷம் சிராவணம் ஆவணி மாதம் மாதப்பிறப்பு, சனி பிரதோஷம், சமார்க்கம், விஷ்ணுபதி கிருத்தயுகாந்தம். இன்றைய ராகுகாலமானது காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி ஆறு நிமிடம் முதல் எட்டு மணி ஆறு நிமிடம் வரை குருஹோரை. காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஆறு நிமிடம் வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை பத்து மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி நாற்பது நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் இரவு பத்து மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷோ நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.